Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய ஒரு நாள். அழகான நவராத்திரி பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. புரட்டாசி மாதம் கோவிந்த பெருமாளுக்குரிய அந்த புரட்டாசி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை இரண்டாவது சனிக்கிழமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சதுர்த்தி இன்று செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 26/9/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் நாள் சதுர்தசி திதி, விசாக நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் காலை சிம்ம வாகனத்தில், இரவு முத்து வாகனத்தில் திருவீதி உலா. மதுரை ஸ்ரீ மீனாட்சியம்மன் கொலு மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி காட்சி அருளால். சிறிய நகசு. சூரிய உதயம் 6:03, கன்னிகா நாளிகை 3:33, திதி பஞ்சமி திதி. வராகி தாயாருக்குரிய நாள், அம்மனுக்குரிய நாள். சப்த கன்னிமார்களில் ஐந்தாவது தாயார், நிலத்திற்கு அதிபதி அவர்தான். சோழர்கள் விவசாயத்தை அப்படி ஒரு பொற்காலமாக ராஜராஜ சோழன் பொற்காலமாக போற்றினார்கள். அவர்கள் பஞ்சமி தாயாரை வணங்கினார்கள். நிலத்திற்கு வராகப் பெருமாள், வாராகி தாயார். கம்பு குச்சி வேலெல்லாம் வச்சுக்கிட்டு நிலத்தை தோன்றுறது. அதனால் அந்த தாயாரை வணங்குவது மிக மிக சிறப்பு. பூமிக்காரகன் செவ்வாய்க்காரகன் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில் நாம் வணங்குவது மிகச்சிறப்பு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் நம்ம சுக்கிர ஹோரை 6 to 7 ஆடம்பரத்திற்கு அதிபதி அவர்தான். அதையும் நாம் வணங்குவது சிறப்பு. இன்றைக்கி ராகுகால பூஜை 10:30 to 12, அதையும் நாம் செய்வது. ஒரு விளக்கேற்றினா போதும், வேறு ஒன்றும் வேணாம். தெய்வத்தில் மனதில் நிறுத்தி நாம் நேர்மையாக இருந்தால் அதுவே போதுமானது. உள்ளம் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் நம்ம பாட்டுக்கு இருந்தோன்னாவே போதுமானது. இன்றைய கிரக நிலவரம்: சூரிய உதயம் 6:03, கன்னிகா நாளிகை 3:30, திதி பஞ்சமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9:15 to 10:15, மாலை 4:45 to 5:45. Gowri நல்ல நேரம் 12:15 to 1:15, மாலை 6:30 to 7:30.
இருவருடைய நடத்தை தான் நண்பர்களாகவோ விரோதியாகவோ உருவாக்குகிறது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 1.5 to 3, Rahu காலம் 10:30 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30, சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் நலம், கடகம் தோல்வி, சிம்மம் இரக்கம், கன்னி அனுகூலம், துலாம் பொறுமை, விருச்சிகம் சோதனை, தனுசு சினம், மகரம் நிம்மதி, கும்பம் பகை, மீனம் வெற்றி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கும்பம், தனுசு, கடகம். இந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும் என்று. உழைப்பு, உழைப்பு தான் உயர்வு. உழைப்புக்கேற்ற ஊதியம் கூட இந்த காலத்தில் கிடைக்கிறதில்லை. நாளைய விசேஷங்கள்: உலக சுற்றுலா தினம். உயர்ந்த நோக்கங்கள் உயர்ந்த உள்ளங்களை அமைக்கின்றன. அதனால் உழைப்பு, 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 உழைப்பு தான் நமக்கு மிகவும் சிறந்தது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை 1ஆம் தேதி. விஜயதசமி புதன்கிழமை 2ஆம். சரஸ்வதி பூஜை 15ஆம் நாள் புதன்கிழமை. விஜயதசமி 16ஆம் நாள் வியாழக்கிழமை. இந்த வருஷம் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் நடராஜர் அபிஷேகம் இருக்குது. நடராஜர் அபிஷேகம் என்னைக்குன்னா அக்டோபர் 5.
19ஆம் தேதி புரட்டாசி 19, அக்டோபர் 5. இன்று மகாலட்சுமியாக இரண்டாம் நாள் பூஜை. அழகான நவராத்திரி. பெருமாளுக்கு எப்படி இது வைகுண்ட ஏகாதசி, சிவனுக்கு சிவன் ராத்திரி, இப்படி அம்பாளுக்கு நவராத்திரி. முப்பெரும் தேவியாக நவராத்திரி நாயகியே, கலைமகளே, நவகோல தாரணியே, பூமகளே, தாமரை மலரில் மலர்பவளே, தமிழிசை அமுதமாய் வாழ்பவளே, ராகபாவ பாடலோடு இணைந்தவளே, மேளதாள ஆடலோடு இசைந்தவளே, நாதகான ஒலியோடு கலந்தவளே, வேத ஞான மந்திரமாய் கனிந்தவளே, மின்னலாய் புன்னகை புரிந்தவளே, தென்றலாய் தவழ்ந்து வருபவளே, கண்ணலாய் செல்வம் தருபவளே, தமிழ் மன்றமாய் உலகமெல்லாம் மூத்தவளே, வீணையின் ஒலியில் களிப்பவளே, விழிகள் ஒளிமயமாய் களிப்பவளே, மகாலட்சுமி தாயாரே. ஏழாம் நாளாக சாம்பவி துர்க்கை பொற்பீடத்தில் அமர்ந்திருப்பவள். 8 வயது சிறுமி. சப்தமி திதி, மலர்கோலம், மல்லிகை முல்லை தும்பை தாழம்பூ, எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், கொண்டைக்கடலை சுண்டல், முந்திரி பாயாசம், புட்டு, விரும்பிய வரம் கிடைக்கும். சரி, நவராத்திரி பூஜையை நாம் செய்வதனால் அத்தனை தெய்வங்களும் வீட்டில் வீற்றிருக்கும். கடன்கள் கஷ்டங்கள் தீரும், நிலபலம் வாங்குவோம், கல்வி வளரும், கடன்கள் கஷ்டங்கள் தீரும், செல்வம் கொழிக்கும். வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் போய் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அம்பிகையை தாயுள்ளம் கொண்டவள் அம்பிகை. சும்ப நிசும்பர்கள் மகிஷாசுரர்களை அழித்து மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் செய்து நமது அனைவரையும் காப்பவள் அன்னை மகால் அன்னை முப்பெரும் சக்தியானவள் துர்க்கை மகாலட்சுமி சரஸ்வதி. நமது தாயார் எல்லாம் வணங்கி ராகுகால பூஜையை இன்று ராகுகால பூஜை.
லக்ஷ்மி வாராயன் இல்லமே, மகாலட்சுமி வாராயன் இல்லமே, மகாலட்சுமி வாராயன் இல்லமே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. குங்கும அர்ச்சனை. குங்கும அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு. 108 போற்றிகள் சொல்லி அதை மலர்களால், வாசனை மிகுந்த மலர்கள், உங்களால் என்ன முடியுதோ செய்யுங்க. சுண்டல் சொல்லுவாங்க, வந்து பாட்டு பாடுவாங்க. சுண்டல் அப்போல்லாம் ஒரு சின்ன காகிதத்தில் தான் மடித்து கொடுப்பாங்க. இருப்பதை கொண்டு செய்வது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அதுதான். முன்னெல்லாம் பணக்காரங்க அவங்களாம் அப்படி இருந்தாலும் யாரும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு இருப்போம். இப்பொழுது அப்படியெல்லாம் இல்லை. நமக்கு வந்து ஏதோ ஒன்று இது பண்ணணுங்கிறது எல்லாருக்குமே ஒரு வந்துருச்சு. உங்கள் NS vlogs. எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் தொடர்ந்து ஒரு வீடியோ எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களால் முடிந்த ஆன்மீக தகவல் தரோம், நல்ல தகவல் தரோம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை பார்க்கறதுனால என்ன பயன் அப்படின்னாக்கா, என்ன பயன்? நாம் அமைதியாக இருப்பதை கொண்டு வாழ வேண்டும் என்பது தான் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். ஒரு நம்மளால் எவ்வளோ நம்மகிட்ட காசு இருக்கோ அதை வைத்து நாம் செய்ய வேண்டும் என்பது தான் நம்மளோடது. வீண் ஆடம்பரம் பண்ணாதீங்க, இருப்பதை கொண்டு நாம் செய்ய வேண்டும் என்பது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நலங்கள் தரும் நவராத்திரி பூஜை.